மீடியா அனைவருக்கும் அஹ், வணக்கம். இந்த எப்படி சொல்கிறது, இது ஒரு செம புது அட்டம்ப்டாக இருக்குது. இந்த விஷுவல்ஸு, இந்த ஐடியாவாக பார்க்கும்போதே மதி வந்து எனக்கு வெற்றி மூலியமாக தான் பழக்கம். ஆடுகளம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன். அதுலேருந்து ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் மதி எனக்கு பழக்கம். ஸோ ஆல்வேஸ் ஒரு எப்படி சொல்கிறது, இந்த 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 காலேஜ்லேருந்து வந்த ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி எனக்கு எனக்கு வெற்றிகிட்டேருந்து வந்த ஒரு பிரைட்டான ஒரு எனர்ஜியாக நான் மதியை பார்ப்பேன். அண்ட் அந்த ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துகிட்டே இருந்திருக்கு. So I'm very very happy to work with him again. And நான் லாஸ்ட்டாக தான் அந்த படத்துக்குள்ளே ஆட் ஆனேன். I think ஒரு டென் டேஸ் முன்னாடி தான் இந்த படம் வந்து கமிட் ஆனேன். அதுக்குள்ளே ரெண்டு நாளில் மியூசிக் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. குட் பேட் அக்லி படமே நம்ம முப்பது நாளில் முடிச்சேன். அந்த மாதிரி பத்து நாள் கொடுத்து முடிக்க சொன்னாங்க. So I am very happy to be associated again with Mathi. Of course Vetri வந்து எனக்கு என்னுடைய மூணாவது படம் வந்து வெற்றி ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சொன்னாங்க. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு இருபது வருஷ journey with each other and we've grown with each other. So I'm very very happy to work with Vetri. Elred sir வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவர் வந்து டூ தௌசண்ட் டென்ல அவரோட ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் வந்து நான் மியூசிக் பண்ணி கொடுத்தேன். அஹ் இன்னி வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து ஒரு மெமரபுளாக இருக்கு. அதனால அஹ் ஒரு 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 பாட ஒரு படத்துக்கு வந்து ஒரு சாங் வந்து டைம் தாண்டி நிற்கும். அந்த மாதிரி அவருக்கு சில சாங்ஸ் அந்த படத்துல அமைஞ்சது. So I'm very very happy to work with Kiran sir. சொன்ன மாதிரி பதிமூணு வருஷம் கழிச்சு அஹ் ஞாபகம் வச்சிருக்கு கூப்பிட்டுருக்காரு. ஸோ கிரண் சார் கூடயும் ஒர்க் பண்றது ரொம்ப ஹாப்பி. மயக்கம் என்ன வந்து நானும் கிரண் சார் சேர்ந்து ஒர்க் பண்ணோம், திருப்பி ஒர்க் பண்றோம். அஹ் கதிர் வந்து எனக்கு எஸ்ஆர் கதிர் வந்து அவரு அவர் ட்ரையிங் பீரியட்ல இருக்கும்போது நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போதுலேருந்து எனக்கு பழக்கம். ஸோ எனக்கு சுப்பிரமணியபுரம், தமிழ் எம்ஏ வந்து ரொம்ப பிடிக்கும் ஒரு work. And first time I think நாங்கள் சேர்ந்து வேலை செய்கிறோம். So I'm very very excited. Soori sir, actually நாங்கள் பெருசாக மியூசிக்காக நாங்கள் எந்த படமும் வேலை செய்யல. அப்புறம் ஒரு ஹீரோ ஆனதுக்கப்புறம் கருடன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, மாமன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு. அப்புறம் மண்டாடியில தான் எல்ரெட் சார் மூலமா இது நடந்திருக்கு. ஸோ சேர்றோம். ஸோ டெஃபினட்டாக சூரி சார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டீமே வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த படத்துல எது இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவர் கேட்கறது வந்து மியூசிக் பத்தி தான் கேட்குறாரு. எப்படி வந்திருக்கு, அஹ் நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்குது சூரி சார். அதனால உங்க நீங்க வரும்போதெல்லாம் பார்த்து மியூசிக் பண்ண வேண்டியதா இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க கூட ஒர்க் பண்றது. அப்புறம் I would like to wish the best for all the actors, Mahima, Suhas, Ravindra and all of them, editor Pradeep and then the costume designer Azhar. Azhar வந்து அவர் என் கூட தான் லான்ச் ஆனார் கோரியோகிராஃபராக. And best wishes to and the child actor, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ ஒரு ஒரு டெஃபினட்டாக ஒரு நோட்டபிள் ஃபிலிமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும் மண்டாடி. I'm really looking forward and thanks to Mani and Rekha also. And then I think எங்கள் ஆல்மோஸ்ட் வெற்றியோடைய எல்லா டீமுமே இங்கே இங்கே இந்த படத்தில் இருப்போம் தான் நினைக்கிறேன். So best wishes. I I wish the best for the film and உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் கொடுங்க. Thank you.